ஸ்கோர் போட்டு டிவியில் வரும்.
அது தெரியும் ஸ்கோர்.
அது பாட்டுக்கு ஸ்கோர்.
இவங்க லைவ்லாம் க கதவு அதனால ஸ்கோர் போடல.
அது சில நேரங்களில் ஏதோ ஒரு ரீசன்னால அது அந்த மாதிரி ஆயிடும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஃப் பண்ணி ஆன் பண்ணால் வந்துடும்.
அதான் கேமரா இருந்தால் வயர்லாம் பிடிங்கிட்டு மாட்டி பார்த்தேன், வரல.
ஆனால் ஆஃப் பண்ணி ஆ இது அதுக்கு வரலன்னா இதையே க்ளோஸ் பண்ணணும்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளி P S K C அணியினர்.
இந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணி பண்ணால் வந்துடும், ரிஃப்ரெஷ் ஆகி வந்துடும்.
ஏழு எதிர்நீச்சல் இரண்டு.
ஆனால் அதை ஸ்கோர் போட்டுக்கிட்டு இல்லையா, அதனால் பண்ண முடியாது. அதனால் இது புதுசாக அப்படியே உள்ள போய் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அவ்வளோதான், பதட்டமே படக்கூடாது. சின்ன விஷயம். இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக் டைட்டாக வைக்கக்கூடாது, லூஸாக வைக்கணும்.
ஆனால் அவ்வளோ டைட்டாக வச்சுருக்கத,
லைட்டாக. அப்படி தான் போய் கேமரா
பதினொன்று
இவ்வளோ
இந்த மாதிரி பண்ணுறதுனால
இரண்டு.
டைட்டாக வச்சுருந்தா கை ஆடுது உனக்கு.
தான் இந்த மாதிரி நான் பண்ணுறதுனால தான் பொருள் சீக்கிரம் போயிடும்.
P S P K C Palani பதினொன்று, எதிர்நீச்சல் இரண்டு.
இது அப்படி தான் அந்த அழுகாமல் குட்டி புழுகாமல் ஒரு ஒன்றரை வருஷம் நான் நேர்லேயே வரல.
ஆ
பசங்க மட்டும்தான் வந்தா இது வீடு கட்டிட்டு. அப்போ வந்து எல்லாம் கேம் பண்ணேன். இந்த மாதிரி ஆளுகள்லாம்
டேய், இவ்வளோ ஸ்ட்ராங்காக வச்சிருக்க, அப்புறம் ஏன்டா கேமரா ஆடிக்கிட்டே இருக்கு? நீ பிடிக்கும்போது அந்த இப்படியே இப்படியே ஆடுனே.
அது அப்படிதான்.
ஐயா சாப்பிட்டு வந்துடுறேன்,
சரி, நீ சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, போ, வாயை மாற்றி விட்றா.
சாப்பிட்டு வந்துடுறேன். அவன் ரெஸ்ட் எடுக்கிற நைட் நான் நிற்கிறேன். வாடா. ஊசு
புளியோதரையும் சட்னியும் நல்லா இருந்தது எனக்கு. மூக்கு மட்டும் தின்னுட்டேன், மூணு டைம் வாங்கி முடிச்சிடல. எனக்கு பிடிச்ச ஐட்டம் நல்லா வெந்திருந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது.
நல்லா இருக்குண்ணா. கொஞ்சம் பெருங்காயம் தான் கூட இருக்கு. வாடை அப்படியே
இல்லை இல்லை இல்லை, இப்போ கரெக்டாக இருக்கு. பாரு, திருப்பி செஞ்சுட்டாங்க.
மேலாப்பில் உள்ளது எனக்கு காலில் அள்ளி ஊற்றுறாங்க.
ஆ, எனக்கு உள்ள இருந்து சூடாக எடுத்து கொடுத்தாங்க.
எதிர்நீச்சல் திருப்பூர் நான்கு, P S K C Palani பதினான்கு.
நல்லா கரெக்டாக கொடுக்கணும்.
எதிர்நீச்சல் நாலு, P S K C பதினாறு. மேலும் இரண்டு வெற்றி புள்ளிகள் P S K C Palani அணியினர் பதினெட்டு நாலு. முதல் பாதியில் P S K C Palani அணியினர் இருபத்தி ஒன்று, எதிர்நீச்சல் திருப்பூர் நான்கு. இந்த போட்டி முடிந்தவுடன் விரைவாக ஆடுகளம் வரவேண்டிய அணிகள் Vels academy Ambur, Jai sisters Pallipalayam. இந்த போட்டி முடிந்த அடுத்த நிமிடமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அணி மேலாளர்கள், அணி கோச் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர்.
இந்த மாபெரும் கபடி போட்டிக்கு ரூ ஐயாயிரம் நன்கொடை வழங்கி இந்த கபடி போட்டியை சிறப்பிக்க வந்திருக்கும் திரு பொன் சபாபதி, சரவண கண்டோல்ஸ் புதுப்பை முன்னாள் கபடி வீரர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மாபெரும் கபடி போட்டி சிறப்பிக்க வந்திருக்கும் திரு பொன் சபாபதி அவர்கள், சரவண கண்டவலசு புதுப்பை.
இந்த போட்டி முடிந்தவுடன் Vels academy Ambur, Jai sister Pallipalayam. அதனைத் தொடர்ந்து எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர். அதனைத் தொடர்ந்து உதயநிலா உதயநிலவு காசிபாளையம், ரெட் ரோஸ் திருப்பூர். அதனைத் தொடர்ந்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல். அதனைத் தொடர்ந்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur. அணி வீரர்கள், கோச்சஸ், மேலாளர்கள் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் P S P K C Palani இருபத்தி நாலு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். Vels academy Ambur, Jai sister Pallipalayam விரைவாக ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த போட்டியினை தொடர்ந்து Vels academy Ambur, Jai sisters Pallipalayam, அதனைத் தொடர்ந்து எம்ஜிஎம் ஏ முசிறி, சூர்யா நினைவு கரூர், அதனைத் தொடர்ந்து உதய நிலவு காசிபாளையம், அவங்களை எதிர்த்து ரெட் ரோஸ் திருப்பூர், அதனைத் தொடர்ந்து ஏவிஎஸ் சேலம், வின்ஸ்டார் திண்டல், அதனைத் தொடர்ந்து Nellai sports academy Tirunelveli, tiger seven B Kadambur. அணி வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். சூப்பர் ரைட் எதிர்நீச்சல் அணியினர் சூப்பர் ரைட். கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். P S K C Palani இருபத்தி ஆறு, எதிர்நீச்சல் ஏழு. மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள் எதிர்நீச்சல் அணியினருக்கு இருபத்தி ஆறு எட்டு. மேலும் ஒரு வெற்றி புள்ளி எதிர்நீச்சல் அணியினருக்கு. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். இந்த போட்டி முடிந்தவுடன் விரைவாக ஆடுகளம் பெற வேண்டிய அணிகள் Vels academy Ambur, Jai sisters Pallipalayam. Last minute. P S K C Palani இருபத்தி ஏழு, எதிர்நீச்சல் ஒன்பது. இரண்டு புள்ளிகள் P S K C Palani அணியினருக்கு. இந்த போட்டி முடிந்து விட்டது. P S K C Palani அணியினர் வெற்றி பெற்றனர். விரைவாக ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் Vels academy Ambur, Jai sisters Pallipalayam. சீக்கிரம் கொஞ்சம் வாங்க, கோஆபரேட்.